தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் பூதாகரமாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. மாலத்தீவு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா வந்து சுகாதாரமற்ற நாடு, இந்தியர்கள் வந்து திறந்த வெளியில் மலம் கழிப்பவர்கள், அங்க அதிகமா கழிவறைகள் கூட கிடையாது, வீடுகள்லயே கழிவறை கிடையாது. இந்தியாவுல புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களாக இருக்கக்கூடிய பல நகரங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் இருக்காது, சுகாதாரம் இருக்காது, அங்க வந்து துர்நாற்றம் தான் வீசும். இந்தியாவுல இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள்ல இருக்கக்கூடிய ஹோட்டல் ரூம் இருக்கு இல்லையா, அதுலயே வந்து துர்நாற்றம் தான் வீசும் அப்படின்னு சொல்லி இந்தியாவை மிகவும் தரைகுறைவாக, இது வரைக்கும் வந்து பாகிஸ்தான் தான் இந்தியாவை தரைகுறைவா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு அப்புறம் இந்தியாவை மிகவும் தரைகுறைவாக விமர்சனம் செய்தது மாலத்தீவு தான். மாலத்தீவுல தற்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த மூன்று அமைச்சர்கள் அவங்க வந்து இந்த மாதிரி ஏன் பேசுறாங்க அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்துல லட்சத்தீவு போனாரு. லட்சத்தீவு அவர் சுற்றி பார்த்த உடனே அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் லட்சத்தீவை தேட ஆரம்பிச்சாங்க. இந்த தீவு எங்க இருக்கு? ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகத்திலேயே நம்பர் ஒன் தலைவர், உலகத்திலேயே வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நம்பர் ஒன் லீடரா வந்து தற்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் தான் இருக்கிறார். அமெரிக்க அதிபர் கூட ஏழாவது இடத்துக்கோ எட்டாவது இடத்துக்கோ போயிட்டாரு. சோ உலகத்திலேயே நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் லீடரா இருக்காரு. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் என்ன செய்கிறாரோ அது அனைத்தையுமே வந்து உலக மக்கள் கவனிப்பாங்க. அப்ப நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவு செல்கிறார், உலக மக்களின் பார்வை லட்சத்தீவில் விழுகிறது. உடனடியாக மாலத்தீவு வந்து என்ன சொல்றாங்க, லட்சத்தீவை வந்து இவங்க ப்ரமோட் பண்றாங்க, மாலத்தீவை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. இந்தியா வந்து மாலத்தீவை எப்படியாவது பொருளாதார ரீதியா வீழ்த்த நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாலத்தீவை சேர்ந்த அமைச்சர்கள் இந்த மாதிரி இந்திய இந்தியாவையும் இந்தியர்களையும் இந்தியாவின் கலாச்சாரத்தையும் வந்து ரொம்பவே கேவலப்படுத்தி பேசியிருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நம்ம இந்தியர்கள் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, பாய்காட் மால்தீவ்ஸ்ன்னு சொன்னாங்க. அப்புறம் விமான டிக்கெட் எல்லாம் கேன்சல் பண்ணாங்க, ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து புக் பண்ணதெல்லாம் கேன்சல் பண்ணாங்க, யாரும் மாலத்தீவுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சமூக வலைதள ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்படி இந்த பிரச்சனை சென்று கொண்டிருக்க மாலத்தீவினுடைய அதிபர் சீனாவிற்கு சென்றிருக்கிறார். சீனாவிற்கு சென்ற அந்த அதிபர் இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மாலத்தீவு என்பது முழுவதுமாக சுற்றுலா பயணிகளை நம்பி இருக்கிறது, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை நம்பிதான் மாலத்தீவு இருக்கு. அதனால சீனாவை சேர்ந்த மக்கள் அதிக அளவு மாலத்தீவுக்கு சுற்றுலா வரணும், நீங்க வந்து அதிகமா சுற்றுலா வந்தீங்க அப்படின்னா மாலத்தீவோட அந்த வருமானம் என்பது பெருகும், சீனர்கள் மக்கள் தொகையில அதிகமா இருக்கீங்க, இந்தியாவிற்கு நிகராக சீனா இருக்கிறது, அதனால சீனர்கள் அதிக அளவு மாலத்தீவுக்கு சுற்றுலா வரணும் அப்படின்னு சொல்லி சைனாவுல போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு மாலத்தீவினுடைய அதிபர்.
அவர் அப்படி கெஞ்ச விட்டது யாரு? நம்ம இந்தியா, இந்திய மக்கள் தான் வந்து கெஞ்ச விட்டுருக்குறாங்க. ஏன்னா மாலத்தீவுல உலகத்திலேயே வந்து மாலத்தீவுக்கு அதிகமாக போகக்கூடிய மக்கள் அந்த லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. வருடத்திற்கு மூன்றுல இருந்து ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு போயிட்டு வராங்க. இப்ப இந்தியர்கள் வந்து மாலத்தீவை புறக்கணிக்கிறதுனால என்னடா பண்றது, ஒரு மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் பேர் வருஷத்துக்கு இந்தியர்கள் மட்டுமே வந்துகிட்டு இருக்காங்களே, இவங்க இப்ப வரல அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அடி விழும். இந்தியர்களுக்கு அடுத்த இடத்துலதான் சீனர்கள் இருக்காங்க, ஐரோப்பியர்கள் இருக்காங்க, அமெரிக்கர்கள் இருக்காங்க, ரஷ்யர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க. சோ இப்ப இந்தியா புறக்கணிக்கிறதுனால சைனா கிட்ட போய் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு இந்த மாலத்தீவினுடைய அதிபர். கெஞ்ச விட்டுருக்காங்க சைனா. சைனாவோட சூழ்ச்சி தெரியாம மாலத்தீவு தற்பொழுது சீனாவிடம் சிக்கி கொண்டிருக்கிறது. இதுல மாலத்தீவுல இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவை வெறுப்பதற்கு, குறிப்பாக அந்த அமைச்சர்கள் இந்தியாவை வெறுப்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அதுதான் இஸ்ரேல் விவகாரம். இஸ்ரேல் விவகாரத்துல, அந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் விவகாரத்துல இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதை மாலத்தீவு விரும்பவில்லை. இப்ப இருக்கக்கூடிய மாலத்தீவுல ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி வந்து விரும்பல. ஏன்னா மாலத்தீவுல இருக்கிறவங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் சன்னி முஸ்லிம்கள். இந்த சன்னி முஸ்லிம்கள் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சன்னி முஸ்லிம்களோட இனத்தை சேர்ந்தவர்கள். சோ சன்னி முஸ்லிம் எல்லாம் வந்து ஒரே பக்கம் தான் இருப்பாங்க. அதனாலதான் மாலத்தீவு அதிகமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே இருந்து வருகிறது. சோ பாகிஸ்தானோட நிலைப்பாடு என்னவோ அதுதான் தற்பொழுது மாலத்தீவுல இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு. பாகிஸ்தான் எப்படி சீனா கிட்ட போய் தாமாக போய் ஆடு தலையை கொடுத்த மாதிரி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்ப மாலத்தீவும் தன்னுடைய தலையை சீனாவிடம் கொடுத்திருக்கிறது. அதற்கு பலனாக மாலத்தீவு என்ன அனுபவிச்சிருக்கு அப்படின்னா, சீனா வந்து மாலத்தீவுல இருக்கக்கூடிய பத்து தீவுகளை, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு தீவு இருக்கு மாலத்தீவுல, அதுல பத்து அழகான தீவுகளை சீனா ஐம்பது வருடத்திற்கு குத்தகைக்கு எடுத்திருக்கிறது. இது வந்து பொதுமக்கள் பல பேருக்கு நம்ம நாட்டுல தெரியாது, நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியும். சீனா வந்து பத்து தீவை விலைக்கு வாங்கிறாங்க. இன்னும் அடுத்த கட்டமாக ஒரு ஐம்பது தீவுகள் வரைக்கும் குத்தகைக்கு எடுப்பதற்கு சீனா தயாராக இருக்கிறது. ஏன் குத்தகைக்கு எடுக்கிறாங்கன்னா, சீனா கடன் கொடுத்து மாலத்தீவை வளைத்து வைத்திருக்கிறது. இலங்கையை எப்படி கடன் கொடுத்து ஏமாத்தி வளைச்சி போட்டு இப்ப ஹம்மன்தோட்டா வரை துறைமுகத்தை வந்து தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸுக்கு எடுத்துட்டு அங்க வந்து இல்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியாவை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீனர்கள் நிறைய பேரை வந்து அந்த துறைமுகத்துல இறக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர் நிலம் என்பது சீனாவின் பிடியில் சென்று விட்டது ஒரு நூறு வருஷத்துக்கு. அதே மாதிரியான ஃபார்முலாவை தான் இப்ப மாலத்தீவிலையும் சீனா செய்திருக்கிறது. பத்து தீவுகளை ஐம்பது வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்துட்டாங்க. அந்த பத்து தீவுகளிலிருந்து சீனா இந்தியாவை கண்காணிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த சீனாவின் தூண்டுதலின் பெயரில் தான் மாலத்தீவானது, அந்த மாலத்தீவுல இருக்கக்கூடிய அந்த மக்களும் சரி, மாலத்தீவுல இருக்கக்கூடிய தற்போதைய அரசாங்கமும் சரி, என்ன பண்றாங்க, இந்தியாவே வெளியேறு, இந்திய படைகள் மாலத்தீவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று போராட்டங்கள்லாம் கடந்த வருஷம் செஞ்சாங்க.
இந்திய படைகள் அந்த நேரத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்த ஒரு எண்பது பேர் வந்து மாலத்தீவை புடிச்சாங்க, கேப்சர் பண்ணிட்டாங்க ஃபுல்லா. அந்த எண்பது பேர் கொண்ட அந்த படைக்கு பயந்து மாலத்தீவினுடைய அதிபர் தப்பிச்சு ஓடினாரு. மற்ற நாடுகள்ல தஞ்சம்லாம் கேட்டாரு. அந்த டைம்ல உலகத்துல எந்த நாடுமே உதவ முன் வரல, இந்தியா தான் உதவ முன் வந்தது. இந்தியா தன்னுடைய ராணுவத்தை அனுப்பி அவங்கள வந்து வீழ்த்தினாங்க. அந்த எண்பது பேரை வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணிட்டு அதுல கொஞ்சம் பேர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. அதுக்கு பிறகு மாலத்தீவை அவங்க கிட்டேயே ஒப்படைச்சாங்க இந்தியா. அன்றிலிருந்து இந்திய ராணுவம் என்பது மாலத்தீவுக்கு பாதுகாப்பாக, பாதுகாப்பு அரணாக இந்திய ராணுவம் மாலத்தீவு பகுதிகளில் இருக்காங்க, அந்த நாட்டுக்குள்ளேயே இருக்காங்க. நம்முடைய படை முகாம் ஒண்ணு இருக்கு. இப்ப இதைத்தான் வந்து வெளியேற்றணும் அப்படின்னு மாலத்தீவு மக்கள் சொல்றாங்க. இப்ப ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் சொல்கிறது. ஏன் அப்படின்னா அங்க இந்திய படைகள் இருக்கிற வரைக்கும் சீனாவால் அங்கே உள்ள நுழைய முடியாது. சோ இந்திய படைகளை மாலத்தீவுல இருந்து வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னா சீனா தன்னுடைய படைகளை மாலத்தீவில் நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாலத்தீவுல இருக்கக்கூடிய இந்திய படைகளை நிச்சயமாக இந்தியா பின்வாங்காது, அந்த படைகளை திரும்ப பெறாது. ஏன்னா இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் அங்க கிங்கு, இந்தியா தான் தலைமை தாங்கும். இப்ப இந்திய பெருங்கடலுக்குள்ள சீனாவோட படைகள் உள்ள வருது அப்படின்னா அது இந்தியாவிற்கு ஆபத்து. சோ சத்தம் இல்லாமல், சத்தம் இல்ல, வெளிப்படையாவே வெளிப்படையாவே இந்தியாவை சுற்றி வளைக்கிறது சீனா. முதல்ல பாகிஸ்தானை கைக்குள்ள போட்டாங்க, நேபாளத்தை கைக்குள்ள போட்டாங்க, பூட்டானை கைக்குள்ள போட்டாங்க, அடுத்ததா பங்களாதேஷையும் அவங்களோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தாங்க, ஸ்ரீலங்காவை கொண்டு வந்தாங்க, இப்ப மாலத்தீவையும் கொண்டு வந்து விட்டார்கள். இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சின்ன சின்ன நாடுகளையும் சீனா தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறது. இது எல்லாத்துக்கும் சீனா பயன்படுத்துற ஒரே ஃபார்முலா, கடன் கொடுத்து நாடுகளை வளைத்து போடுவது. இப்ப இந்த ஃபார்முலாவை சைனா யூஸ் பண்றாங்க. சோ சீனாவிடம் முழுவதுமாக சரணடைந்து விட்டது மாலத்தீவு. உடனடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாலத்தீவுக்கு போட்டியா லட்சத்தீவை வந்து நாம மிகப்பெரிய சுற்றுலா தலமாக உருவாக்க வேண்டும், முதல் கட்டமா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் ஒதுக்கி நிறைய சுற்றுலா தலமாக உருவாக்குவதற்கான நலத்திட்டங்கள் எல்லாம் தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே லட்சத்தீவுல ஒரு விமான நிலையம் இருக்கு. இருந்தாலும் புதிதாக ஒரு பெரிய அளவுல விமான நிலையங்கள், பெரிய விமானங்கள்லாம் வந்து இறங்கும் அளவிற்கு மிகப்பெரிய விமான நிலையம் ஒன்று லட்சத்தீவில் கட்ட போறாங்க. அந்த விமான நிலையம் வந்து ரொம்ப சீக்கிரமா கட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம மாலத்தீவுல இருப்பது போன்ற அதை விட சிறப்பான பல நட்சத்திர விடுதிகள், அப்புறம் இந்த சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்வதற்கு ஏற்றாற்போல நிறைய ரெசார்ட்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து கொண்டு வர போறாங்க. பீச் ரெசார்ட்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வர போறாங்க. இந்தியாவுல இருக்கக்கூடிய அதிக சுற்றுலா பயணிகளே வந்து லட்சத்தீவுக்கு அதிகமா போறது கிடையாது, எல்லாருமே மாலத்தீவுக்கு தான் போறாங்க. சோ நம்ம நாட்டு சுற்றுலா பயணிகளையே வந்து லட்சத்தீவுக்கு அனுப்பணும் அப்படிங்கறத நம்ம நாட்டு கவர்மெண்டோட லட்சியம். சோ நம்ம நாட்டோட நம்ம கவர்மெண்ட் வந்து செய்யறது சரிதான். இருந்தாலும் இங்க இந்தியாக்குள்ளேயே இருந்துகிட்டு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாலத்தீவுல வந்து பாத்தீங்கன்னா அங்க முஸ்லீம் நாடு, அதனால வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு மாலத்தீவை பிடிக்கல, அதனாலதான் மாலத்தீவை ஒழிச்சு கட்ட நினைக்கிறாங்க பிஜேபி அப்படின்னு தப்பு தப்பா சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், லட்சத்தீவிலையுமே தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முஸ்லிம்கள் தான் இருக்கிறார்கள். லட்சத்தீவு முழுவதுமாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இப்ப லட்சத்தீவுல முஸ்லிம்கள் இருக்காங்கிறதுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அப்படியே விட்டுட்டாரா? இல்லையே. லட்சத்தீவை ப்ரமோட் பண்றாரே, லட்சத்தீவை சுற்றுலாத்தலமாக மாற்றுவோம்னு சொல்றாரே. சர்வதேச அளவுல மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக லட்சத்தீவு மாறுச்சுன்னா அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் லட்சத்தீவுக்கு போனாங்கன்னா அங்க லட்சத்தீவுல இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் மக்கள் வந்து வாழ்வாதாரம் பெறுவாங்க, அவங்களுடைய தொழில், அவங்களுடைய வருமானம் பெருகும். அவங்க வந்து ஒரு கடை போடுவாங்க, இல்ல அங்க இருக்கக்கூடிய ரெசார்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா ரெசார்ட்ஸ்ல வேலை செய்வாங்க, அவங்களுடைய தொழில் பெருகும், அந்த சுற்றுலா மூலமாக வருமானம் பெருகும். அப்ப லட்சத்தீவுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தானே பயன்பெறுவாங்க. இது என்ன வேடிக்கையா இருக்கு, பிஜேபி வந்து மாலத்தீவு இஸ்லாமிய நாடுங்கிறதுனால புறக்கணிக்குதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது மக்களே, அதெல்லாம் நம்பாதீங்க. லட்சத்தீவிலும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முஸ்லிம்கள் தான் இருக்கிறார்கள். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமா கிறிஸ்டினா ஹிந்துவான்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம இந்தியாவிற்கு என்ன வளர்ச்சி அப்படிங்கிறது தான் தற்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதனால இங்க உள்நாட்டுல இருக்கக்கூடிய துரோகிகள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்பிக்கிட்டு தேவையில்லாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி தவறான சிந்தனையை நீங்க உருவாக்கிக்காதீங்க. இதை வந்து நான் மக்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த இந்தியா மாலத்தீவு விவகாரத்துல இந்தியாவின் பக்கம் அனைவரும் நிற்க வேண்டும். மாலத்தீவை புறக்கணிங்க. இப்போ சைனா கிட்ட போயிட்டு கெஞ்சுறாங்க ஒரு பக்கம், யாரு? மாலத்தீவினுடைய அதிபர். இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்தியாவின் பக்கம் நாங்கள் இருப்போம், லட்சத்தீவை வந்து மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கு இஸ்ரேல் உதவி செய்யும் இந்தியாவிற்கு. அது மட்டும் இல்லாம லட்சத்தீவுல வந்து குடிநீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா தீவு அப்படிங்கும் போது அங்க குடிநீர் தட்டுப்பாடு கண்டிப்பா இருக்கும். அதனால கடல் நீரை குடிநீராக குடிநீராக மாற்றக்கூடிய அந்த திட்டத்தை லட்சத்தீவுல செயல்படுத்த போறாங்க. ஸோ சர்வதேச அளவுல மிகப்பெரிய சுற்றுலா தலமாக லட்சத்தீவு மாறுச்சு அப்படின்னா அங்க குடிநீர் பிரச்சனை வரக்கூடாது. அதனால கடல் நீரை குடிநீராக மாற்றக்கூடிய அந்த திட்டம் வந்து இஸ்ரேல் கிட்ட சிறப்பா இருக்கு. பத்து நிமிஷத்துல கடல் நீரை குடிநீராக மாற்றக்கூடிய டெக்னாலஜி எல்லாம் வந்து இஸ்ரேல்ல வச்சிருக்காங்க. அந்த டெக்னாலஜியை லட்சத்தீவுல கொண்டு வர போறாங்க. இஸ்ரேல் வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. சோ இஸ்ரேல் உதவியோடு இந்தியா அதை செயல்படுத்த போகிறது. விரைவில் லட்சத்தீவு சர்வதேச அளவில் மிகப்பெரிய சுற்றுலா நகரமாக, சுற்றுலா தீவாக மாற இருக்கிறது. அந்த கடல் நீரை குடிநீராக மாற்றக்கூடிய பத்து நிமிஷத்துல கடல் நீரை குடிநீராக மாற்றக்கூடிய அந்த திட்டத்தை விரைவில் இஸ்ரேல் செயல்படுத்த போகிறது. அனைத்து காலகட்டத்திலும் இந்தியாவிற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று இஸ்ரேல் இன்று அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது வந்து இந்தியாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
ஆக மொத்தம் இந்த இந்தியா மாலத்தீவு பிரச்சனை எந்த அளவுக்கு போகுதுங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களே, அனைவரும் லட்சத்தீவுக்கு ஆதரவு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்தமான் உட்பட இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய பல சுற்றுலா நகரங்களையும் நாம வாழ வைக்கணும். முடிந்த அளவு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு அதிகமா போங்க. அப்பதான் நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரும், நம்ம நாட்டினுடைய பொருளாதாரமும் உயரும். முடிந்த அளவு வெளிநாட்டு சுற்றுலா தலங்களை நீங்க தவிர்க்கலாம். ரொம்ப பணக்காரங்க, நான் இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா சுற்றுலா தலத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வெளிநாடுகளுக்கு போங்க. முடிந்த அளவு தொண்ணூறு சதவீதம் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கே அதிகமா நீங்க போய் வாங்க. அப்பதான் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரமும் உயரும், மக்களுக்கான வாழ்வாதாரமும் பெருகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.